உலகத்தில் தன்னை யார் எதிரியாக நினைத்தாலும் மற்றவர்களுக்கு தயங்காமல் அன்பை காட்டக்கூடியவர்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள். இந்த விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சகத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுக்கு தன் வாழ்வில் யாராவது ஒரு கடுகளவு உதவி செய்தால் போதும், தன் வாழ்நாளில் எந்த ஒரு நிலையிலும் மறக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள், தான் வளர்ந்து ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று. அப்படிப்பட்ட விருச்சிகராசிக்காரர்களை மற்றவர்கள் தவறாக சித்தரிப்பார்கள். எப்படித்தான் தன்னை தவறாக சித்தரித்தாலும் இவர்களுக்கு ஒரு சாங் இருக்கு. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, பிறர்கள் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி. இந்த விருட்சத்தில் பிறந்த அனைவரும் இந்த பாடல் வரிகள் போல யார் என்ன செய்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, தன்னுள் உள்ள நல்ல குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுடைய வறுமையின் காரணமாக, இவர்களுடைய போராத காலமாக இவர்களுக்கு இவர்கள் பார்ப்பதற்கு கடுகடுவென வெடுவெடுவென தெரியலாம். ஆனால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு சந்தர்ப்பங்கள் நல்ல வசதியை கொடுத்து விட்டால் வாரி இறைப்பதில் இவர்கள் போல் வேறு யாரும் இல்லை. வள்ளல் பரம்பரை என்று எடுத்தால் அது விருச்சக ராசியவே சொல்லலாம். இவர்கள் ஏதாவது செய்யணும், நாட்டுக்கு செய்யணும், வீட்டுக்கு செய்யணும், அக்கம் பக்கத்துக்காரருக்கு செய்யணும், தன்னுடைய நண்பர்களுக்கு செய்யணும், தன்னை நாடி வந்தவர்கள் செய்யணும் என்று நினைப்பார்கள். இதுக்கும் ஒரு பாட்டு இருக்குது. அந்த காலத்துல சந்திரபாபு பாடிய பாட்டு. பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. அதுபோல இந்த விருச்சிகராசிக்காரர்கள் நிறைய செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களிடம் பட்ஜெட் ப்ராப்ளம் வந்து கொண்டே இருக்கும். எண்பது சதவீதம் பேர்களுக்கு இப்படித்தான் நிலைகள் இருக்கும். இருந்தாலும் தானம் தர்மம் செய்வது இவர்கள் வல்லவர்கள். இவர்கள் செய்யும் தான தர்மம் பிறருக்கு தெரியா வண்ணம் செய்வார்கள். இவர்களுக்கு அதிகம் விளம்பரம் பிடிக்காது. அப்படிப்பட்ட விருச்சிகராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகப் போவது இன்னும் கொஞ்ச காலம். பொதுவாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு அடிக்கடி கண் திருஷ்டிப்படும். ஏனென்றால் இவர்கள் கந்தையானாலும் கசக்கி கட்டுவார்கள். இவர்கள் வசதி இல்லாமல் இருந்தாலும் கூட தான் வசதியா இருக்கிற மாதிரி காட்டிக் கொள்வார்கள். விருச்சகத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் ஏழையாக இருந்தாலும் இவர்கள் விஐபி கூட எல்லாம் பழகுவார்கள். இவர்கள் ஏழை முதல் பணக்கார வரை அனைவரிடம் பழகக்கூடியவர்கள். ஆனால் யாரிடமும் எதற்காகவும் கையேந்த மாட்டார்கள். இவர்கள் மனதை அறிந்து யாராவது கொடுத்தால் வேணால் வாங்கிக் கொள்வார்களே தவிர யாரிடமும் அனாவசியமாக கையேந்த மாட்டார்கள். யாரை கண்டும் பொறாமைப்பட மாட்டார்கள். பன்னெண்டு ராசிகளிலே பொறாமை குணம் இல்லாத ராசி தான் விருச்சக ராசி. போட்டி போட்டு ஜெயிப்பதில் வல்லவர்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள். ஆனால் பொறாமையில் வல்லவர்கள் அல்ல.
யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு கொடுக்க துணிந்தவர்கள் இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள். விருச்சிக ராசிக்கு ஏழரை நீங்கி இரண்டு வருடம் ஆகிவிட்டது. இந்த இரண்டு வருட காலத்தில் அறுபது சதவீதம் பேருக்கு சில நன்மைகள் நடந்து மீதம் நாற்பது சதவீதம் பேருக்கு இன்னும் எந்த ஒரு நன்மையும் நடக்காமல் இருக்கிறது. அது ஏன் என்றால் அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைப்படிதான். குரு பகவான் தன்னுடைய ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய ராசியை ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். குருவின் ஏழாம் பார்வை மிகப்பெரிய ஒரு அம்சத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் அப்படி இருந்தும் சிலருக்கு இன்னும் பழைய நிலைகளே ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, குரு ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய மூணாம் இடத்தையும் பார்ப்பார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானமாகும். இந்த செவ்வாய் பகவான் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்துக்கும் சோர்வடைய மாட்டார். மீண்டும் மீண்டும் வீழ்வே என்று நினைத்தாயா என்பது போல் எதற்கும் துணிந்து நிற்கக்கூடியவர்கள் செவ்வாய் பகவான். ஆக முயற்சியின் சிகரம் யார் என்றால் அது விருச்சிக ராசி தான். ஆக முயற்சி செய்தும் இன்னும் சிலர் வாழ்வில் பிரகாசம் இல்லை என்றால் ஏழரை நீங்கினாலும் சனி பகவான் தன்னுடைய சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நாலாம் இடம் என்பது ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம். ஆக இவர்களுக்கு வருமானம் ஓரளவு கொடுத்தாலும் பர்சனல் ஸ்தானம் என்பது பாதிக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. சில ஆண்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டிருக்கும், சில பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், சிலருக்கு முதுகு பெயின் ஏற்பட்டிருக்கும், ஸ்கிப் பெயின் ஏற்பட்டிருக்கும், சோல்டரில் பெயின் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு முட்டி முழங்கால் ஆக மொத்தம் ஏதாவது ஒரு வலிகள் இருந்து கொண்டு இருக்கும். அது மட்டுமில்ல, வண்டி வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகிக்கொண்டே இருக்கும். ஒரு வண்டி ரிப்பேர் செய்த உடனே இன்னொரு வண்டி ரிப்பேர் செய்யக்கூடிய நிலவுக்கு வந்துவிடும். அதே போல் வீடு குறையாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்ட கட்ட பாதியில் நின்று இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்ட கவர்மெண்ட் அப்ரூவ்டு கிடைத்தும் கூட கிடைத்த அப்ரூவ்டு கூட வாபஸ் ஆகக்கூடிய நிலைகள் ஏற்பட்டிருக்கும். ஏனென்றால் நாலாம் இடம் என்பது வீடு, தாய், பர்சனல் ஸ்தானம், கட்டிலு, மெத்தை என்று பல சொகுசான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். தாய் விரித்து படுத்தால் தான் தூக்கம் வரும் என்பது போல் கட்டில் மெத்தையை கூட உதாசனப்படுத்தி விடுவார்கள் இந்த காலகட்டத்தில். ஆக நாலாம் இடம் பாதிப்பு ஏற்பட்டதால் இந்த நிலை மாறுமோ, துன்ப நிலை தீருமோ என்ற கேள்விகளுக்கு விடை கொடுக்க இருக்கிறார் சனி பகவான். இனி சனி பகவான் ஏப்ரல் மாதத்துக்கு மேல் மீனராசிக்கு சென்று விடுவார். மீனராசி சென்றால் மட்டும் அப்ப மட்டும் எங்க பொழப்பு விடிஞ்சிடுமா என்று சிலர் கேட்கலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை இருந்தால்தான் கோயில் அர்ச்சனை இருக்கும் என்ற பழமொழி போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிறந்த நாள் முதல் இறப்பு நாள் வரை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் நாலாம் இடம் என்பது ஒருவருடைய சுகஸ்தானம்.
சுகஸ்தான பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று அடித்துச் சொல்லுகிறது இயற்கை ஜோதிடம். ஆக இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. இன்னும் கொஞ்ச காலம் கடன் வாங்காமல் இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் அறுபது சதவீதம் பேருக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்திருக்காது. போட்ட முதலீடு மட்டும் கிடைத்திருக்கும், ஆனா நஷ்டம் வந்திருக்காது. இது உண்மையா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். விருச்சிகத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கடந்த இரண்டு வருடமாக நீங்க சீசன் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல ரெகுலர் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிறிய லாபத்தை மட்டும்தான் எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் நஷ்டம் வந்துச்சுன்னு என்று சொல்ல முடியாது. நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. போட்ட முதலீடு எடுத்துக்கலாம், அதுல இருந்து கொஞ்சம் லாபம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு லட்ச ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இருபதாயிரம் கூட கிடைச்சிருக்காது, ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். அதுக்கு என்ன காரணம் என்றால், நாலாம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களை நிம்மதியாக வைத்திருக்க மாட்டார், உங்க மனசை புழிந்தெடுத்திருப்பார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்ல இருக்கிறார். ஆனால் இதுவரை சனி பகவான் உங்களுக்கு சரி செய்து இருந்தாலும் சிலர் கவர்மெண்ட் வேலை கிடைக்க வைப்பார், கவர்மெண்ட் உதவி கிடைக்க வைப்பார். ஏனென்றால் சனி பகவான் நாலாம் இடத்தில் இருப்பது சசமக யோகம் என்று சொல்லலாம். கவர்மெண்ட் ஜாப்க்கோ அல்லது கவர்மெண்ட் உதவிக்கோ அப்ளை பண்ணி காத்திருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மார்ச் மாசம் முடிவதற்குள் உங்களுக்கு ஏதாவது ஒரு அரசாங்க உதவி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலாம். ஆக மொத்தம் அரசு உதவி நிச்சயம் இந்த மார்ச் மாசத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அதே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கிறார். நாலாம் இடம் ஃப்ரீயாகிவிடும். கணவன் மனைவிக்குள் இருந்த சிறு சிறு இடையூறுகள், சண்டைகள், சச்சரவுகள், சின்ன சண்டை என்று சொல்ல முடியாது, சிலருக்கு டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலைக்கு போயிருக்கும். ஏனென்றால் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகத்தை கொடுக்கக்கூடிய மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு வேறொரு தவறான வழிக்கு செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கும். சிலர் தவறுகள் செய்தும் கூட திருந்தி நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். சந்திரனுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சனி ஆக மொத்தம் மனதை புழிந்தெடுத்து பல சங்கடங்களை கொடுக்கக்கூடிய சனியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சனி இனி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சுகஸ்தானத்தை விட்டு வெளியேறுவதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். மன மகிழ்வோடு நெகிழ்வோடு வாழக்கூடிய நிகழ்ச்சிகள் ஏற்படும். வெகு நாட்களாக திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு திருமண தடை நீங்கி குரு ஏழாம் இடத்தில் வந்தாவே திருமண தடை நீங்கும். ஆனாலும் ஏழாம் இடத்துல வந்தும் கூட திருமண தடை நீங்காமல் இருப்பது சிலருக்கு இந்த சனி நாலாம் இடத்தில் இருப்பதால். ஆக சனி பகவான் நாலாம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு போய்விட்டால் திருமண தடை நீங்கி சுப வாழ்வு கிடைக்கும். உங்களுடைய வியாபாரங்களில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த நாலாம் இடத்து சனியால் பலருக்கும் நல்ல படித்துக் கொண்டிருந்தவர்கள் கூட படிப்பில் தொடர முடியாமல் போயிருக்கும். சிலருக்கு படித்தும் என்ன படிக்கிறோம் என்று யாபத்தில் இல்லாமல் மறதி ஏற்பட்டு கொண்டிருக்கும். இனி கல்வி நிலையும் உயரப்போகிறது. பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் உயரப்போகிறீர்கள். மன மகிழ்ச்சியோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாசத்துக்கு மேல ஏழரையும் நீங்கி அஷ்டாஷ்டம சனியும் நீங்கி நாலாம் இட பர்சனல் ஸ்தானமான சுகஸ்தானத்தில் உள்ள கண்டமும் நீங்கி வாழ்வில் எண்ணில் அடங்காத மகிழ்ச்சியை நீங்கள் அடையப் போகிறீர்கள். ஆக பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொறுக்காதவன் எதையும் ஆளமாட்டான் என்பது போல உங்களுடைய பொறுமைக்கு சனி பகவான் அவர் விட்டு செல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுத்துத்தான் செல்வார். பொதுவாக சனி பகவான் விருச்சிக ராசிக்கு எதிரி ராசியாகும். எதிரியாக இருந்தாலும் சனி பகவான் நீதிமானாகும். ஆக தன்னுடைய நீதியை வழங்கிவிட்டுத்தான் செல்வார். அதனால் கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள் மனச்சங்கடம் நீங்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீசன் வியாபாரம் செய்தவர்களுக்கு முதலீடு தப்பித்தது பெரிய விஷயமாக இருக்கும். உங்களுடைய லாபமெல்லாம் இன்வெஸ்டாக அமைந்திருக்கும். அதற்கு வட்டி முதலுமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு அதீத திறமை உண்டு. ஒரு தொழில் செய்தார் என்றால் அந்த தொழிலை நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள். இதை உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காய்கறி வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், ஒரு பூக்கடையா கூட இருக்கட்டும், அல்லது ஒரு மெக்கானிக் வேலையா இருக்கட்டும், எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள், கலையோடு செய்யக்கூடியவர்கள், பொறுப்பாக செய்யக்கூடியவர்கள். அந்த பொருள் தரமே இருக்காது, ஆனா அவர்களுக்கு வியாபாரம் ஆகி கொண்டிருக்கும். நல்ல தரத்தோடு வைத்து காத்திருந்திருப்பீங்க, ஆனா உங்களுக்கு வியாபாரம் ஆயிருக்காது. அதுதான் உங்களுடைய நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சதி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த சதி உங்களை விட்டு விலகிடும். இனி உங்கள் திறமைக்கு நல்ல மதிப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமையும் புகழும் ஓங்கக்கூடிய காலம் இன்னும் கொஞ்ச காலம்தான். அதனால் எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். இன்னும் கொஞ்ச காலத்தில் உங்களுக்கு நல்ல மகிழ்வான வசந்த காலம் வீசப்போகிறது. முயற்சியின் சிகரமான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இறையருள் என்றென்றும் கை கொடுத்து நல்ல உயர்வான மதிப்பு மரியாதையோடு செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.